தமிழ்நாட்டில் அடுத்த 5 ஆண்டுகளில் 55,000 கோடி ரூபாயை முதலீடு செய்கிறது டாடா பவர் நிறுவனம். தற்போது உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் முதல் நாள் இன்று சென்னையில் நடைபெற்று வரும் நிலையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது நாளை கையெழுத்தாக இருக்கிறது. மேலதிக விவரங்களை செய்தியாளர் கண்ணன் இணைக்கிறார். கண்ணன், தற்போது டாடா பவர் நிறுவனம் மூலமாக 55,000 கோடி ரூபாய் அடுத்த 5 ஆண்டுகளில் முதலீடு செய்யப்படும் என்ற செய்தியானது வெளியாகி இருக்கிறது. இதன் மூலமாக எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்? இது தொடர்பான மேலதிக விவரங்கள். அடுத்த 5 ஆண்டுகளில் 55,000 கோடி ரூபாயை தமிழ்நாட்டில் முதலீடு செய்கிறது டாடா பவர் நிறுவனம். இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமானது நாளை சென்னையில் கையெழுத்தாகிறது. அடுத்த 5 ஆண்டுகளில் 55,000 கோடி ரூபாயை டாடா பவர் நிறுவனமானது தமிழ்நாட்டில் முதலீடு செய்கிறது. சென்னையில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நாளை புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. கண்ணன், கூடுதல் விவரங்கள் என்ன? கண்ணனில் இணைப்பில் சிறிய பிரச்சனை, அவர் மீண்டும் இணைவார். அடுத்த 5 ஆண்டுகளில் 55,000 கோடி ரூபாயை தமிழ்நாட்டில் முதலீடு செய்கிறது டாடா பவர் நிறுவனம். இதன் மூலமாக எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்கிற தகவல்கள் நமக்கு கிடைக்கும். காற்றாலை மற்றும் சூரிய மின்சக்தி துறையில் முதலீடு செய்கிறது டாடா பவர் நிறுவனம். சென்னையில் 2 நாட்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த பல்வேறு நிறுவனங்கள் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி வருகின்றன. இந்நிலையில் டாடா பவர் நிறுவனம் 55,000 கோடி ரூபாயை தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதாக தற்போது செய்தி வெளியாகி இருக்கிறது. அடுத்த 5 ஆண்டுகளில் 55,000 கோடி ரூபாயை தமிழ்நாட்டில் முதலீடு செய்கிறது டாடா பவர் நிறுவனம். இன்று காலை முதல் நடைபெற்று வரும் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முன்னணி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி வருகின்றன. 5.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு திட்டத்தில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று தமிழ்நாடு அரசால் கணிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு முதலீடுகளை ஈர்க்க திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் இன்று காலை முதல் முன்னணி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி வரும் நிலையில் அடுத்ததாக டாடா பவர் நிறுவனம் அடுத்த 5 ஆண்டுகளில் 55,000 கோடி ரூபாயை தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.